Welcome to my channel. Anna serial December 18க்கான episode போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீரா அப்புறம் இசக்கி அவங்க மாமியார் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி சேலை கட்டிக்கிட்டு வந்து இது பண்ணுறாங்க. ஒவ்வொரு வந்து சவுந்தரபாண்டி உட்காந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சொல்கிறாரு. என்ன அண்ணன் குழந்தைக்கு சோறு ஊட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணுதுங்க, என்னமோ திருவிழா மாதிரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருந்தோன்னே வந்து அங்கேருந்து இவங்க 3 பேர் ஒரே மாதிரி சாரி கட்டிக்கிட்டு என்ன இது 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 நாடகமாக நடிக்க போகிறாளுங்க, இது மாதிரி 3 பேரும் வந்து ஒரே மாதிரி வந்து புடவை கட்டி சீவி சிங்காரித்து வந்துக்கிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்கள வந்து வம்பிழுக்கிறாரு. அதுக்கு அதை பார்த்துட்டு வந்து வீரா இசக்கியெல்லாம் வந்து முறைக்கிறாங்க. முறைச்சதுக்கப்புறம் வந்து அவர் பாட்டுக்கு இருக்கார். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம சண்முகம் அப்புறம் பரணி எல்லாருமே அவங்க வீட்டிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சூடாமணி சின்ன சூடாமணி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சண்முகம் வந்து வந்தோடனே குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. நீங்கள்லாம் வந்து இப்போ எல்லோரும் ஒரே மாதிரி புடவை கட்டியிருக்கீங்க, பொம்பளைங்கெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் பட்டு வேஷ்டி கட்டியிருக்கீங்க, ஏன் ஒரே ஒருத்தர் மட்டும் இப்படி உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சவுந்தரபாண்டியை வந்து வழக்கம் போல் வந்து நம்ம சண்முகம் வந்து வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. வம்பிழுத்துட்டு இருக்காரு. என்னாச்சு ஒரு கிளம்பலையா அப்படின்ட்டு இது பண்ணுறாரு. அவர் வந்து அதுக்கு என்ன எதுக்கு கிளம்பணும், என்ன சோறு தானே ஊட்ட போறியே, என்ன இதாக பண்ண போறியா அப்படி இப்படின்னு வந்து பேசுகிறாரு. பேசுனோடனே அதெல்லாம் வந்து சண்முகம் வந்து இது இது இப்போ ஒழுங்காக இது பண்ணலைன்னா வந்து நான் அப்புறம் என்ன, நீங்கள் தானே இது பண்ண போகிறீங்க, ஃபங்க்ஷனு வந்து உங்கள் கையால் தான் வந்து சாப்பாடு ஃபஸ்ட்டு ஊட்ட போகிறீங்க நம்ம சின்ன சூடாமணிக்கு, போய் கிளம்புங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் ஃபஸ்ட்டு பிக்கு பண்ணுறாரு. அப்புறம் எங்கள் பயம் வந்துட்டு அவருக்கு, அந்த இது எங்கே பேய் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்தோடனே வந்து போய் கிளம்பி வராரு. கிளம்பி வந்ததுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து சூடாமணிக்கு வந்து சாப்பாடு ஊட்டுற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்து முடியுது. அதுதான் பார்த்திங்கன்னா நடக்குது. என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, thank you.